கன்னியாகுமரி மாவட்டம் தோட்டமலை பழங்குடி கிராமத்தில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் மக்கள் நீண்ட தொலைவிற்கு சென்று நீர் எடுத்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து தொடர் நேரலையின் இந்த பகுதியும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் இந்த நிலையில் பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலையோர பகுதிகளிலும் கடும் குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவி வருகிறது. நாம் தற்பொழுது நிற்கும் பகுதி தோட்டமலை அருகே கேப்பங்குழி என்ற ஒரு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்த அளவில் சுமார் 40க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் குடும்பங்களாக இந்த பகுதிகளில் வசித்து வருகின்றனர். ஆனால் கடந்த 2 மாதங்களாக இங்கு சரியாக குடிநீர் கிடைக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். அரசு சார்பில் இங்கு குடிநீர் குழாய் என்பது அமைக்கப்பட்டு கொடுத்தாலும் அந்த குழாய் மூலமும் தண்ணீர் வராத ஒரு நிலை என்பது இந்த பகுதிகளில் காண முடிகின்றன. அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஏராளமான பழங்குடியின மக்கள் இந்த பகுதிகளில் இருக்கின்றன. நாம் ஒரு பழங்குடியின பெண்மணி இணைகிறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம். எவ்வளோ நாட்களாக இந்த பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி இருக்கிறது?
இங்கே ஒரு 2 மாதமாக தான் இந்த தை மாசி மாதம்தான் ரொம்ப பாடாக இருக்கும். இங்கே அரசாங்கத்திலேருந்து டேங்கு போட்டு பைப்பு வீடு வீடந்தோறும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு நாளாக 2 நாளாக தான் வந்து கரண்ட்டு போதுமான கரண்ட் இல்லாததுனால, அந்த வால்டேஜ் இல்லாததுனால அங்கே தண்ணி வராது. அப்படி நான் சொன்னது என்னென்னா, எல்லா வீட்டுக்கும் ஓர பைப்பும் கொடுத்து எல்லா வீட்டுக்கும் இந்த வெள்ளத்தை சப்ளை பண்ணால் நல்லா இருக்கும். அந்த மழை சீசன் குழப்பம் இல்லை, இந்த 2 மாதம்தான் ரொம்ப பாடாக இருக்கும். அப்படி இந்த ஒரு எல்லாத்துக்கும் சரி வீடு கஷ்டமாக தான் இருக்குது. துணி அடுத்து ரோடு போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப பாடாக இருக்கும். பள்ளி பிள்ளையர் படிக்க போகிறதுக்கும் அப்படி தான். அடுத்து 6 மணி தாண்டினா வாரத்துக்கும் போகிறதுக்கும் ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அங்கே பேச்சுப்பாறையிலேருந்து தோட்டமலைக்கு ரொம்ப தூரம், இடையில நிறைய வீடு ஒன்றும் இல்லை, வனவிலங்குக்கும் பயமாக இருக்கும். என்ன எப்போ வரும்னு தெரியாது. அதனால் ஒரு பஸ்ஸோ என்னதெங்கிலும் நல்ல இந்த ரோடை சரி பண்ணி இட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே போல் ஒரு நோயான ஆளுகளை கொண்டு போகிறதுக்கும் சரி, ஒரு வண்டி விழிச்சு போனால் 400 500 கேட்பாங்க. அந்த சமயம் சட்டுன்னு நம்ம கையில் பணம் இல்லைங்கி ரொம்ப பாடாக இருக்கும். அதே போல் போட்டில் போனாலும் அப்படி தான், குறைஞ்சது 200 ரூபா கேட்பாங்க. அதனால் இந்த சாலையெல்லாம் நல்ல முறைக்கு ஆக்கி ஒரு பஸ்ஸு விட்டால் நல்லா இருக்கும்.
ஓகே. மலையோர பகுதிகளை பொறுத்த அளவில் பல அடிப்படை பிரச்சனைகள் இந்த பகுதிகளில் இருந்தாலும் குடிநீர் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்க முடிகிறது. நாம் வரும்பொழுது பேச்சிப்பாறையிலிருந்து இந்த தோட்டமலைக்கு வரும் வழியில் பல பகுதிகளில் சாலை என்பது மிகவும் ஒரு சேதமடைந்த நிலையில் காணப்பட்டன. அதே போன்று இங்கு உள்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது இந்த குடிநீர் தட்டுப்பாடு என்பது மிகப்பெரிய ஒரு அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அரசு துரித நடவடிக்கை எடுத்து இந்த பகுதிகளில் உடனே குடிநீர் வழங்க அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த பழங்குடியின மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.